அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. பாருங்க, இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸில் 4 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் போடுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஒரு கம்பெனி பர்பஸுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமுக்குமே வந்து இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமிங்க. 4 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. 300 டு 400 வரலாமுங்க. சூப்பர் பூமிங்க. நல்ல செம்மண் பூமி, ஒரே மட்டமான பூமி. பாருங்க, தெரியுது பாருங்க, அதே பூமி. இந்த லாஸ்ட்டில் வந்து தோப்புங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்சிங்கி நார்த் சைடு பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கன்று வச்சுக்கிறாங்க பாருங்க, அது வரைக்கும் வருங்க. ஸ்கொயராக வருங்க பூமி. உடுமலை டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 85 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. ஒரு ஏக்கருங்க 85 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க. ஃபுல்லாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.